மதுரையிலிருந்து செய்தியாளர் சல்மான் நம்மோடு இணைகிறார். சல்மான், வணக்கம். தமிழகத்திலேயே மிகவும் பழமை வாய்ந்த மாநகராட்சிகள்ல ஒன்றான மதுரை மாநகராட்சியில நாய்கள் மற்றும் கால்நடைகளால மக்கள் என்னென்ன மாதிரியான இன்னல்களை சந்திக்கிறார்கள்? குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிலேயே அதிகமா ரேபிஸ் தொற்றால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலம் தமிழகம் முதலிடத்துல இருக்கு. அதே போல உயிரிழப்புகளும் தமிழகத்துல அதிக அளவு ஏற்படுகிறது. இந்த நிலையில மதுரையில் இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய கருத்துகள் என்னவாக இருக்கு? சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்க?
மதுரையை பொறுத்த மட்டிலும் மதுரை மாநகராட்சி என்பது பழமையான பகுதி மாநகராட்சி. அதே போன்று நூறு வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதி. பெரும்பாலும் மாநகரை ஒட்டி இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளும் இணையக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மதுரை மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் நாய்க்கடியால் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக ரேபிஸ் நோயால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை என்பது முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது பேர் வரைக்குமாக உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக இதுபோன்று நாய்க்கடிகளால் பொது இடங்களில் இருக்கக்கூடிய, குறிப்பாக அவர்கள் சாலையில் செல்லும் பொழுது, அதே போன்று கல்வி நிறுவனங்கள், பொது இடங்களில் செல்லும் போது பேருந்து நிலையங்களில் கடித்தது, இது போன்ற சூழலில் தான் இது போன்ற ரேபிஸ் நோய்கள் பரவி அவர்களுடைய உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாநகராட்சியை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே நாய்கள் காப்பகம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அது முறையாக பராமரிக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக அந்த நாய்களுக்கான கருத்தடை செய்வதற்கான அந்த உபகரணங்கள் வாங்குவதிலும் அதே போன்று மருந்துகள் வாங்குவதிலுமே பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக ஏற்கனவே குற்றச்சாட்டு எழுந்தது. அதே போன்று இதே போன்று நாய்கள் கருத்தடை செய்வதற்கான அந்த முறையான பணிகளை மேற்கொள்வதில்லை. நாய்களை நாய்களை கருத்தடை செய்துவிட்டு ஒரு இடத்தில் பத்து நாய்களை பிடித்திருந்தால் அந்த பத்து நாய்களுக்கு பதிலாக ஒட்டுமொத்தமாக எந்தெந்த பகுதிகள் எல்லாம் பிடிக்கிறார்களோ அந்த பகுதியில் வந்து ஒரு ஐம்பது நாய்களை ஒரே இடத்தில் விடுவது போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதே போன்று மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய அரசு ராஜாஜி மருத்துவமனை, மாநகராட்சி அலுவலகம், மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என அதே போன்று பள்ளி வளாகங்கள் உள்ளிட்ட பகுதிகள் முழுவதிலுமாகவே பொது இடங்கள், பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய பகுதிகளில் தான் அதிக அளவிற்காக இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்பட உள்ளவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வரக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. இந்த இது போன்ற நாய்க்கடிகளால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பக்கம் முழுவதுமாக ரேபிஸ் நோயால் உயிரிழப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில், மற்றொரு புறம் இந்த சாலைகளில் இருக்கக்கூடிய கால்நடைகள், மாடு, குதிரை, பன்றி போன்ற கால்நடைகளால் நாளுக்கு நாள் உயிரிழப்பு எண்ணிக்கை என்பது மதுரை மாநகர் பகுதியில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இரவு நேரங்களில் சாலைகளில் ஏற்கனவே மின்விளக்கு இல்லாத ஒரு சூழலில் கால்நடைகள் ஆங்காங்கே ரோட்டில் திரிவதன் காரணமாக தொடர்ந்து வாகனங்கள் மோதி உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறது. அதேபோன்று உடல் உறுப்புகள் பாதிப்பும் அதிகரித்து வருகிறது. இந்த தற்பொழுது உச்ச நீதிமன்றம் இந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் அதேபோன்று ரேபிஸ் நோய்களை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளுக்கு தீர்ப்புக்கு எட்டு வார கால அவகாசம் கொடுத்திருக்கிறது. அதற்குள்ளாக இது போன்ற அரசு அலுவலகங்கள், பொது இடங்களில் இருக்கக்கூடிய நாய்களை இது போன்ற பகுதிகளுக்கு வருவதை கட்டுப்படுத்துவதற்கான வேலிகள் அமைக்க வேண்டும் எனவும் கூட உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போன்று இதுபோன்று ரேபிஸ் நோய் இருக்கக்கூடிய நாய்களை கண்டறிந்து அதனை அந்தந்த பாதுகாப்பான இடங்களில் வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று சாலைகளில் சுற்றித் திரியக்கூடிய நாய்கள் மற்றும் கால்நடைகளுக்கு உணவு வழங்குபவர்கள் குறிப்பிட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த பகுதிகளில் தான் வழங்க வேண்டும் எனவும் அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எட்டு வார காலம் அவகாசம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே மாநகராட்சி நிர்வாகமும் சரி, மதுரை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி நிர்வாகமும் நாய்களை கட்டுப்படுத்த முடியாமல் நாளுக்கு நாள் திணறி வருகிறது. அதனால் அந்த நோய்களால் பாதிக்கப்பட்ட ரேபிஸ் நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக இந்த நாய்க்கடிகளை பொறுத்த மட்டிலும் அதிக அளவிற்காக மதுரை மாநகராட்சியிலும் சரி மாவட்டத்திலும் பாதிக்கப்படுவது பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் குழந்தைகள் தான். அவர்கள் தெருக்களில் விளையாடும் போது தெருக்களில் சுற்றித் தரக்கூடிய ஒவ்வொரு நாய்களும் அவர்களை கடித்து மிகப்பெரிய படுகாயத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். கடந்த ஒரு மாதம் கூட சோழவந்தான் பகுதியில் ஒரு குழந்தையை முகத்தில் கடித்து முகத்தை பீத்து எடுத்திருக்கக்கூடிய அளவிற்கான கொடூரமாக நாய் கடித்து மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியது. இப்படியாக நாளுக்கு நாள் தொடர்ந்து அவர்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. இங்க பொதுமக்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கல. ஐயா, இப்போ தொடர்ந்து இந்த நாய்க்கடிகள் அந்த தெருவுல கால்நடைகள்லாம் சுத்திட்டு இருந்தா எவ்வளவு பாதிப்பு இருக்குங்க?
சார், நாய்கள் வந்து தொந்தரவு, இங்கே இங்கிட்டு போக முடியல, அங்கிட்டு போக முடியல, பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கூட்டு போக முடியல, வைக்க முடியல, எங்களுக்கு பயந்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக உருவாகுது. நாய்க்கு வந்து நீங்கள் வந்து மாநகராட்சியில் வந்து ஊசி போட்டு கருத்தடை பண்ணுவோம்னு சொல்லியிருக்கீங்க. அந்த நாயை பிடிக்க வரும்போது வலையை போடும்போது நாய் தப்பிச்சு போய் ஓடி போயிடுது. அதோடு நீங்கள் போயிடுறீங்க. சரி வர அதை செயல்படுறது இல்லை, நாயை பிடிக்கிறது கிடையாது. திருப்பி அந்த நாயை பிடிக்க வருவீங்கன்னு பார்த்தா வர வர வரமாட்டீங்க. கேட்டால் நாய் மாட்ட மாட்டேன்னு சொல்கிறீங்க. இதுடைய இதை வந்து நீங்கள் முழுமையாக செயல்பட்டு இந்த நாய் தொந்தரவுலேருந்து பிள்ளைகள் விளாட்ற பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. நாங்களும் அங்கே வண்டி கிண்டி எடுத்து போகும்போது எங்களுக்கு சிரமமாக ஊழமாட வந்துடுது, ஆக்சிடென்ட் சூழ்நிலை உருவாகுது. இந்த நாய்களுக்கு நாயை வந்து நீங்கள் வந்து கருத்தடை பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் கோர்ட்டில் வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதைப்படி நீங்கள் சரிவர அதை செயல்படலை. நல்லா செயல்பட்டு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு பொதுமக்கள் கொடுக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன் சார்.
அந்த நாய்கள்லாம் ரோட்ல தெரிறப்போ குழந்தைங்க ஸ்கூல் பிள்ளைங்களாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, பயப்படுறாங்களா? அது மாதிரி இந்த ரோட்ல ஆடு மாடுலாம் படுத்து கிடக்கிறதுனால விபத்துகள் தொடர்ந்து நடக்குது.
சார், இது வந்து ஆடு மாடுகள் வந்து ரொம்ப நைட்டில் படுத்துக்கிறது, சாயந்தரம் படுத்துக்கிறது, அதை ஒழுங்குபடுத்த மாட்டாங்க மாநகராட்சியிலேருந்து. வண்டி ஓட்டிட்டு வாகனம் ஓட்டி போக முடியலை, வைக்க முடியல, உயிர் சேதம் ஆகிறது. ரொம்ப க கவனமாக போக வேண்டியிருக்கும். கொஞ்சம் தவறு கீழே நாங்களாம் வயசான ஆளுங்க கீழே விழுந்தோம்னா மூட்டு வலி, அந்த மூ மூட்டு வலியோடு வண்டி ஓட்டுற வைக்கிறோம், அது ரொம்ப பாதிப்பு வருது. நீங்கள் இந்த சாலை ஓரமாக இருக்க மாடுகளை அப்புறப்படுத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா முழு ஒத்துழைப்பாக இருக்குது எங்களுக்கு.
அப்படி அப்படின்னு வேண்டிக் கொள்கிறேன்.
இப்போ நாயில அந்த பிடிக்க வர்றாங்க, பிடிச்சிட்டு மறுபடியும் அதே இடத்துல விடுறதை எப்படிங்க?
நாய்கள் வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்சி கொஞ்ச நேரத்தில் ஒரு அரை பழாங்க ஒரு பழாங்க அப்புறம் விட்டு விட்டு வந்துடுறாங்க. திருப்பி அந்த நாய் அதே இடத்துக்கு வந்துடுது. நீங்கள் லாங் டெம்பரேச்சரில் விட்டீங்கன்னா அது வராது. நீங்கள் பக்கத்தில் விட்டோன்னா அந்த மோப்பத்தை பிடிச்சி நாய் அது இருக்கிற இடத்துக்கே வந்துடுது. வந்தால் அதை என்ன செய்ய முடியும்? சில நாய்களை வந்து அதை எதிர்பார்த்து நின்று இது பண்ண பார்க்குதுங்க, சேர்த்துக்கிட்டு இது பண்ணுறாங்க. அது வந்து ஒழுங்கான முறையில் செயல்பட்டு செஞ்சீங்கன்னா எங்களுக்கு முழு ஒத்துழைப்பாக இருக்கும். பொதுமக்கள் பயம் இல்லாமல் இருப்போம் சார். செஞ்சு கொடுங்க சார்.
மதுரை மாநகராட்சி பகுதியை பொறுத்த மட்டிலும் தெருநாய்க்களுடைய தொல்லை ஒருபுறம் இருக்கும் பொழுது ரேபிஸ் நோயால் உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. எனவே இதனை கட்டுப்படுத்துவதற்காக உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பையாவது உடனடியாக அமல்படுத்துவதற்காக மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அரசு மருத்துவமனை, அதேபோன்று கல்வி நிறுவனங்களை முழுவதுமாக கண்காணித்து அவைகள் அந்த தெருநாய்க்கள் உள்ளே வரவிடாத அளவிற்கான வலைகள் அமைக்கும் பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று காப்பகங்களை முறைப்படுத்த வேண்டும். அதற்கான தடுப்பூசி, ரேபிஸ் தடுப்பூசிகளை போடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கக்கூடிய நிலையை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஜனனி.
மதுரையில் என்ன மாதிரியான சூழல் காணப்படுகிறது என்பது பற்றிய உண்மை களத்தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.